ஓம் சக்தி. என் அன்பு அம்மா, என் தேவைகளையெல்லாம் நாள்தோறும் உன்னிடத்தில் கூறி மடிப்பிச்சை கேட்கின்றேனே, ஆனால் இதுவரை ஒன்று கூட கைகூடவில்லையே அம்மா. என் வாழ்க்கை பொய்யாய் கனவாய் பழங்கதையாய் முடியும் நிலையில் தள்ளப்பட்டுள்ளதே. எதற்காக இந்த வாழ்க்கையை எனக்கு நீ அமைத்து கொடுத்தாய்? நானும் ஒவ்வொரு நாளும் என் கண்ணீரை உன் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். என் கண்ணீரை துடைப்பதற்கு கூட உன் கரங்கள் வரவில்லையே அம்மா. இந்த உலகத்தில் வாழக்கூடிய தகுதிகள் என்னிடம் இல்லையா என்ன? நானும் இது இல்லை என்று உன்னிடம் கேட்கிறேனோ, அதை நீ எனக்கு கொடுக்கவில்லையே. எப்பொழுதுமே இருப்பவர்களுக்கே அள்ளி அள்ளி கொடுக்கிறாய். இல்லாத என்னை பார்ப்பதற்கு உனக்கு மனம் இறங்கவில்லையா அம்மா என்று நானும் கெஞ்சி கெஞ்சி உன்னிடம் நிற்கின்றேனே. ஆனால் இதுவரை என் வாழ்க்கையில் எதையும் நீ செய்யவில்லையே அம்மா. இது என்ன நியாயம் அம்மா? இன்று முதல் நான் வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு வழியை நீ கொடுக்க மாட்டாயா என்று உன்னிடம் கலங்கி நிற்கின்றேனே. எப்பொழுதுதான் நான் வேண்டுவதை நீ தருவாய் அம்மா என்று என் பிள்ளை நீ என்னிடம் வந்து நிற்கின்றாய். தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன் தேவைகளை என்னிடம் கூறுகிறாய். உன் தேவைகள் எல்லாம் நான் கொடுக்கவில்லை என்று கலங்குகிறாய். உன் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான காலமும் இதுவரை வரவில்லை தங்கமே. தேவைகள் என்பது ஒவ்வொருவருக்கும் நாள்தோறும் தேவைகளாக மட்டும்தான் இருக்கின்றது. நீ கேட்கிறாய், இருப்பவர்களுக்கே அள்ளி அள்ளி கொடுக்கிறாயே என்று. இருப்பவர்களுக்கு அள்ளி கொடுக்கும் பொழுது அவர்களிடம் அது இருப்பதற்கான தகுதி இருக்கிறதா? என்னிடம் அந்த தகுதி இல்லையா என்று கேட்கிறாய். ஒருவரிடம் நான் கொடுத்து விட்டால் அது அவர்களிடமே இருக்க வேண்டும். அது பறிபோய்விட்டால் அது அவர்களால் தாங்க முடியாது. ஒன்று இல்லாமல் இருந்தால் கூட அதனை தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் ஒன்றை கொடுத்துவிட்டு திரும்பவும் வாங்கிவிட்டால் அதை நிச்சயமாக தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான் நீ கேட்கும் வரத்தை கொடுக்காமல் தள்ளி போட்டே செல்கின்றேன். இருப்பவர்களுக்கே கொடுக்கிறேன் என்று கேட்கிறாய். அவர்களிடம் ஏராளமாக இருக்கிறது. நான் கொடுக்கும் பொழுது அது அவர்களிடம் இருப்பதற்கான தகுதியும் இருக்கின்றது. அவர்களை விட்டு போகக்கூடிய கட்டாயமும் வரவில்லை. ஆனால் இப்பொழுது நீ கேட்பதை நான் உன்னிடம் கொடுத்து விட்டால் அது நிச்சயமாக உன்னை விட்டு சென்றுவிடும். இப்பொழுது இல்லாமல் நீ ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் நான் எடுத்துக்கொண்டால் அதனை இன்னும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. இதனை விட அதிகமாக நீ பாதிக்கப்படுவாய் என்பதற்காகவே சிலவற்றை உனக்கு கொடுக்காமல் காலம் தள்ளிக்கொண்டு போகின்றது. தங்கமே, எப்பொழுது உன்னிடம் நிரந்தரமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேனோ அப்பொழுது நிச்சயமாக நான் கேட்பதை நிச்சயமாக கொடுப்பேன் அம்மா என்று நீயே சொல்வாய். தங்கமே, நீ கேட்பதை கொடுக்கும் நாள் வந்துவிட்டது. ஆனால் அதற்கு சற்று காலதாமதம் ஆகலாம். காலதாமதம் ஆனாலும் நீ கேட்பது உன்னிடமே நிரந்தரமாக இருக்கும். அப்படி ஒரு காலமும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ உன் தேவைகளை எல்லாம் தினந்தோறும் சொன்னாய் அல்லவா? அது நிச்சயமாக கூடிய விரைவில் நிறைவேறும். நீ கேட்டது எல்லாம் கிடைக்கும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். உன்னிடம் கொடுப்பதை நான் மீண்டும் நிச்சயமாக பறிக்க மாட்டேன். உன்னிடமே நிரந்தரமாக இருக்கும். இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் யாவும் உன்னை விட்டு போகப் போகிறது தங்கமே. நல்லதே நடக்கும்.